எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஈவினிங் எங்களுக்கு ஸ்னேஹா அவங்களோட ட்ரீம் ஸ்னேஹாலயா ஸ்னேஹாலயா சீட்ஸோட ஃபஸ்ட் ஈவெண்ட் இது மார்வலஸ் மார்கிழி இந்த ஈவெண்டில் நிறைய கர்நாடிக் மியூசிஷியன்ஸா சிங்கர்ஸ் டான்சர்ஸ் எல்லோரும் ஸ்னேஹாலயா சாரீஸ் கட்டி எனக்கு ரேம் பாப் நடந்துருக்காங்க வெரி ப்ரவுட் அண்ட் ஹாப்பி மூமெண்ட் ஃபார்ஸ் எஸ் இது மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஈவினிங்க்கு கண்டிப்பா மார்லஸ் மார்கழி ஆர்கனைசர்ஸ் லட்சுமி மேம் சரஸ்வதி மேம் ஒரு பெரிய நன்றி புடவைனாலே ரொம்ப என்ன சொல்கிறது கர்நாடிக் சிங்கர்ஸ்னாலே பார்த்தீங்கன்னா அவங்களோட ட்ரெடிஷன் வந்துட்டு சில்க் சாரீஸ் வந்து அவ்வளோ இன்னும் லைவாக வச்சுட்டு இருக்காங்க இதோட பெஸ்ட் வே எங்களோட சாரியை வந்து எக்ஸிபிட் பண்ணுறதுக்கு எங்களோட பெஸ்ட் வே இருக்கவே முடியாது

அவருக்கு அட்வைஸ் எல்லாம் யாரும் சொல்ல முடியாது எல்லாருக்கும் அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கைன்னு எக்ஸ் ரெஸ்பெக்ட் அவர் வரணும்னு அவருடைய ரோசி ஆசைப்பட்டாங்க அது வந்து அவரோட சாய்ஸ் அண்ட் கண்டிப்பா நல்லது பண்ணுவாருன்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க பண்ணுவாரு நம்பர்

லாஸ்ட்டாக என்னோடது வந்து பட்டாசு தான் பண்ணேன் அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் நான் கோட் பண்ணேன் ஸோ நல்ல படம் படம் கிடைச்சா கண்டிப்பாக நான் பண்ணுவேன் பட் இப்போதைக்கு ஸ்னேஹாலேயே சுட்சில் பிஸியாக இருக்கேன் தேங்க் யூ நம்ம ஒரு நல்ல ஈவெண்ட்ல இருக்கோம் ரொம்ப அழகான ஒரு ஈவென்ட் முடிச்சிருக்கும் நம்ம தேவையில்லாத விஷயங்கள் பேச வேண்டாம் நான் நினைக்கிறோம் யூஷுவலி பாத்தீங்கன்னா இந்த மார்கழி மாசம்னாலே கர்நாட்டிக் சிங்கர்ஸ்லாம் வந்து பாடுவாங்க கச்சேரி நடத்துவாங்க மியூசிஷியன்ஸ்லாம் வரும் எல்லா ஆர்ட்டிஸ்ட்டும் வந்து மியூ மியூசிக்கல் நைட்ஸ் அப்யூட்டிஃபுல்லாக ஆக்குவாங்க இது ஒரு வித்தியாசமான ஒரு ஈவெண்ட்டாக எனக்கு தோணுச்சு அவங்களாம் வந்து இந்த மாதிரி அழகாக இதான் சொன்னேன் சில்க் சாரீஸ் வந்தாலே கர்நாடிக்கும் சில்க் சாரீஸும் கோஸ் ஹேண்ட் அண்ட் ஹேண்ட் சொல்கிற மாதிரி கொடுவியும் ரசிப்பாங்க ஸோ இந்த ஐடியா கொண்டு வந்தது ஐ திங்க் லக்ஷ்மி மேம் அண்ட் சரஸ்வதி மேம் தான் இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தது அது ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க இல்லை எங்களுக்கு சேர்ந்து நடிக்கிற ஐடியா கிடையாது

எத்தனை பாடி ஹிட் ஆகுதே எவ்வளவு படங்கள் பாட்டுனால ஓடுது அதை எப்படி நம்ம குறைசொல்ல முடியும் இந்த ஒரு சின்ன பணக்கு வந்து மோசமான படம் கொடுக்கணும் மோசமான இசைய கொடுக்கணும்னு நம்ம யாரும் அவங்களோட டைம் அண்ட் எஃபோர்ட் போடுறதுல பிடிச்சிருக்கு பிடிக்கல அது ஆடியன்ஸ் டிசைட் பண்றதுதான் அல்டிமேட்டா தான் நம்மளோட அல்டிமேட் ஜட்ஜஸ் அவங்க சொல்றது தீர்ப்பு நம்ம ஏத்துக்கிட்டதான் ஆகும் நல்லா இருக்கு நல்லா இல்லன்னு நம்ம சொல்றதுக்கு உண்மை யாருமே கெட்ட படம் கொடுக்கணும் மோசமா மியூசிக் கொடுக்கணும்னு யாரும் வேலை செய்ய மாட்டோம்